பிக் பாஸ் நயனுக்குள் கிளம்பும் வைல்ட் கார்டு புயல் திவ்யா கணேஷ், பிரஜன் அதிரடி என்ட்ரி! இப்பவே மிரட்டுறாங்க. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சி சண்டை சச்சரவுகள் மற்றும் காதல் கண்டென்ட்டுகளால் மட்டுமே நிரம்பி வழிந்த நிலையில், அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த வைல்ட் கார்டு என்ட்ரி சண்டை களத்தை சூடுபிடிக்க வைக்க தயாராகிவிட்டது. இந்த சீசன் தொடங்கியதிலிருந்தே பிக் பாஸ் வீட்டுக்குள் சண்டைகளும் சலசலப்புகளும் தான் அதிகமாக இருக்கிறது என்ற விமர்சனம் ஓடிக்கொண்டிருக்கிறது. உள்ளிருக்கும் போட்டியாளர்கள் சண்டை போட்டால்தான் ப்ரொமோவில் இடம் பிடிக்கலாம் என்ற பிளானோடு நாள் முழுக்க சண்டையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சண்டை கோழி ஆட்டம் இவர்களுக்கு மைனஸாக போய்க் கொண்டிருக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. இந்த சண்டை களத்தில் ஒவ்வொரு வாரமும் நடுவராக வரும் விஜய் சேதுபதி மட்டும்தான் நிதானத்துடனும் பொறுமையுடனும் போட்டியாளர்களுடன் போராடி கொண்டிருக்கிறார். போன வாரமே அவர் இனிமேல் ஆட்டம் மாறும் என க்ளூ கொடுத்துவிட்டு போயிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வாரம் வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் உள்ளே இறங்க இருக்கிறார்கள். இதில் நடிகை திவ்யா கணேஷ் தான் முதல் வைல்ட் கார்டு போட்டியாளராக கலந்து கொள்கிறேன் என்று முதல் ப்ரோமோவில் பேசியிருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனியாக நடித்ததன் மூலம் இவர் பலருக்கும் பரிச்சயமானார். ஆனாலும் அவர் நடித்த பல சீரியல்களில் பாதியிலேயே விலகியவர். பாக்கியலட்சுமி சீரியலில் மட்டுமே கடைசி வரை இருந்தார். அதனால்தான் இவரை பெரும்பாலும் பாக்கியலட்சுமி ஜெனி என்றே அழைக்கிறார்கள். இவர் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்று உள்ளிருக்கும் போட்டியாளர்களின் முகத்திரையை கிழிக்கப் போகிறேன், அவர்களுடைய நாடகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் என்று சொல்லி சண்டைக்கு தயாராகவே புறப்பட்டு வந்திருக்கிறார். திவ்யா கணேஷை தொடர்ந்து ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே இன்னொரு ப்ரோமோவும் வெளியாகியிருக்கிறது. அந்த ப்ரோமோவில் நடிகர் பிரஜன், நானும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு போட்டியாளராக போகிறேன். உள்ளே இருக்கும் போட்டியாளர்களுக்கு மரியாதை கொஞ்சம் கூட தெரியவில்லை. அவர்களுக்கு மரியாதையை சொல்லிக் கொடுத்து அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கப் போகிறேன். நான் என்னுடைய இன்னொரு முகத்தை அங்கே காட்டுகிறேன் என்று அவரும் சவால் விட்டிருக்கிறார். இந்த வாரத்தில் அடுத்தடுத்து வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் உள்ளே போக போகிறார்கள். இவர்களுடைய வருகைக்கு பிறகாவது உள்ளிருக்கும் போட்டியாளர்கள் தங்கள் போக்கை திருத்திக் கொள்வார்களா, அல்லது வழக்கம் போல உள்ளே இருப்பவர்கள் இவர்களிடமும் சண்டை செய்து வம்புக்கு இழுக்கப் போகிறார்களா? பொறுத்திருந்து பார்த்தால் நிச்சயம் இந்த வார ஆட்டம் அனல் பறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.